அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் பரணிதரன். நான்காம் வகுப்பு, அரசு உதவிபெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். அதிகாரம் முப்பத்தி ஒம்பது, இறைமாட்சி. படை குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இன்னாங்கும் எஞ்ஞாமை வேந்தர்க்கு இயல்பு. தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. காட்சிக்கு இறையன் கடுஞ்சொல்ல நல்லெனில் மிக்கூறு மன்னனிலம். இன்சொலால் இழித்தளிக்க வல்லார்க்குத் தன்சொலால் தான் கண்டனைத்து உலகு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். செவிகைப்பச்சோர் பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி. அதிகாரம் நாற்பது, கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கே. கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உபக தலைக்கூடி உள்ள பிரித்தே அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் எக்கற்றும் கற்ற கடையரே கல்லாதவர். தட்டனைத்து ஊறும் மணற்கினி மாந்தர்க்குக் கற்றனைத்து ஊறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்புடைத்து. தாமின் புறுவது உலகின் புறக்கண்ட காமொருவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதிகாரம் அறுபத்தி மூணு, இடுக்கண் அழியாமை. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்துற்பது அஃதொப்பது இல். வெள்ளத்து அனைய இடுக்கண் அறிவு உடையான் உள்ளத்தில் உள்ள கெடும். இடும்பைக்கு இடும்பைப்படுவார் இடும்பைக்கு இடும்பைப்படாதவர். மடுதவா எல்லாம் பகடன்னன் உற்ற இடுக்கண் இடர்ப்பாடு உடைத்து. அடிக்கு வரினும் அழிவு இலான் உற்ற இடுக்கண் இடுக்கண்படும். அற்றேம் என்று அல்லவர் படுபவோ பெற்றோம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். லக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தைக் கையாறாக் கொள்ளாதாம் மேல். இன்பம் விழையான் இன்பம் விளை விழையான் இடு இடும்பை அறிவு இயல்பு என்பான் துன்பம் உறுத்தல் இலான். இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுத்தல் இலான். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகும் தன் ஒன்னார் வினையும் சிறப்பு. நன்றி.